ஞானபூமி மசூதிக்குள் சென்று இந்துக்கள் வழிபடலாம், பூஜை செய்யலாம் என்று வாரணாசி மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஒரு மசூதிக்கு ஞானவாபி என்று பெயர் இருப்பதே முரண்பாடான விஷயம்தான். அது ஒரு கோயில் என்பதை அதன் சுவர்களே சொல்லுகின்றன. மசூதிக்குள் திரிசூலத்துக்கு என்ன வேலை, அங்கு ஜோதிர்லிங்கத்துக்கு என்ன வேலை என்று ANI வேட்டியில் யோகி கேட்டிருந்தார்.
त्रिशूल मस्जिद के अंदर क्या कर रहा है?
சிபு சோரனின் மூத்த மருமகள் நான் தான், எனக்குத்தான் முதல்வர் பதவி வேண்டும் என்றார் சீதா சோரன். ராணுவத்துக்கு சொந்தமான நிலங்களை போலி பத்திரங்கள் தயாரித்து வளைத்து போட்டார் HEMANT Soren.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
ஞானவாபி விவகாரத்தில் அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்கிறதே நீதிமன்றம்.
வணக்கம் நண்பர்களே. அயோத்தி ராம ஜென்ம பூமி விவகாரத்தில் எப்படி வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியதோ அதுபோல ஞானபூமி விவகாரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வாரணாசி மாவட்ட நீதிமன்றம் நேற்று புதன்கிழமை வழங்கியது. ஞானபூமி மசூதிக்குள் சென்று இந்துக்கள் வழிபடலாம், பூஜை செய்யலாம் என்று வாரணாசி மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஞானவாபி சட்ட போராட்டத்தில் இது ஒரு மைல்கல்லாகும். கிபி 1669 செப்டம்பர் மாதம் காசி விஸ்வநாதர் ஆலயத்தை இடித்துவிட்டு மசூதி கட்டுமாறு அவுரங்கசீப் உத்தரவிட்டதாகவும் அதன்படி சிவன் கோயில் இருந்த இடத்தில் கட்டப்பட்டதே ஞானவாபி மசூதி என்றும் விக்கிபீடியா தெரிவிக்கிறது. ஒரு மசூதிக்கு ஞானவாபி என்று பெயர் இருப்பதே முரண்பாடான விஷயம்தான். அண்மை காலமாக ஞானவாபி மசூதிக்கு உள்ளிருக்கும் கோயிலை சட்டபூர்வமாக மீட்கும் போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக ஞானவாபி மசூதிக்குள்ளிருக்கும் கோயில் அர்ச்சகரின் வாரிசான சைலேந்திரகுமார் பதக் என்பவர் மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். அவர் தனது மனுவில் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். ஞானவாபி மசூதியின் கீழ்தளத்தில் உள்ள 7 அறைகளில் ஓர் அறையில் உள்ள தெய்வங்களுக்கு என்னுடைய தாத்தா சோம்நாத் வியாஸ் பூஜை செய்து வந்தார். 1993ஆம் ஆண்டு முதல் அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அன்று தொடங்கி இன்று வரை பூஜையே நடக்கவில்லை. எனவே அங்கு மீண்டும் பூஜைகளை மேற்கொள்ள அனுமதி தர வேண்டும் என்று தன்னுடைய மனுவில் குறிப்பிட்டிருந்தார். அந்த மனுவை விசாரித்த மாவட்ட நீதிபதி அஜய் கிருஷ்ண விஸ்வேசா நேற்று தீர்ப்பளித்தார். தீர்ப்பு குறித்து சைலேந்திரகுமார் பதக்கின் வழக்கறிஞரான விஷ்ணு சங்கர் ஜெயின் செய்தியாளர்களிடம் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம்.
ஞானவாபி மசூதியின் கீழ்தளத்தில் உள்ள வியாஸ்கா தேகானா என்கிற பகுதியில் இந்துக்கள் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் என நீதிமன்றம் கூறியுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் 7 நாட்களுக்குள் செய்து முடிக்க வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எனவே அடுத்த 7 நாட்களில் இந்துக்கள் ஞானவாபிக்குள் சென்று வழிபட முடியும். அங்குள்ள தெய்வங்களுக்கு பூஜை செய்ய ஒவ்வொருவருக்கும் உரிமை உள்ளது என்று விஷ்ணு சங்கர் ஜெயின் தெரிவித்தார்.
ये इस केस का टर्निंग पॉइंट है, बहुत ऐतिहासिक ऑर्डर है। और जो एक सरकार ने अपनी पावर का दुरुपयोग करते हुए हिंदू समाज की पूजा पाठ रोकी थी, आज कोर्ट ने उसको अपनी कलम से रेक्टिफाई किया है और वहां पे पूजा पाठ के आदेश दिए।
அதே நேரம் வாரணாசி நீதிமன்றம் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பை எதிர்த்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு வழக்கை தொடரப்போவதாக ஞானவாபி மசூதி கமிட்டி தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே ஞானவாபி மசூதி தொடர்பாக மற்றொரு வழக்கு நடந்து வருகிறது. அந்த வழக்கில் ஞானவாபி மசூதியில் நடத்திய ஆய்வு பற்றிய அறிக்கையை இந்திய தொல்லியல் துறை நீதிமன்றத்திடம் சமர்ப்பித்துள்ளது. அதன் நகல்கள் நீதிமன்ற உத்தரவின்படி 2 தரப்பினருக்கும் வழங்கப்பட்டுள்ளன. அந்த அறிக்கையில் ஞானவாபி மசூதி 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்படுவதற்கு முன்பு அங்கு கோயில் இருந்ததற்கான ஆதாரங்கள் உள்ளன. கள ஆய்வின் போது கிடைத்த கல்வெட்டுகள், சிற்பங்கள் உள்பட ஏராளமான பொருட்கள் அங்கு ஏற்கனவே கோயில் இருந்ததை உறுதிப்படுத்துகின்றன என கூறப்பட்டுள்ளது. இது குறித்து பேசிய அஞ்சுமன் இந்தி ஜாமியா மசூதி குழு செயலாளர் முகமது யாசின், இந்திய தொல்லியல் துறை சமர்ப்பித்திருப்பது ஓர் அறிக்கைதான், அதுவே தீர்ப்பு அல்ல. இந்த விவகாரம் உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தால் வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டத்தை சுட்டிக்காட்டி எங்கள் கருத்தை தெரிவிப்போம் என்றார். இந்த இடத்துல வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டம் அப்படிங்கிறது என்ன, அதை பார்ப்போம். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில், அதாவது நரசிம்மராவ் பிரதமராக இருந்தபோது 1991 கொண்டு வரப்பட்டது இந்த சட்டம். இந்த காலகட்டத்தில் தான் ராம் ஜென்மபூமி மீட்பு இயக்கம் ரொம்ப ஒரு உஷ்ணமாக இருந்த ஒரு காலகட்டம். அந்த டயத்துல இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், இந்தியா சுதந்திரம் பெற்ற 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவில் ஒவ்வொரு வழிபாட்டு தலமும் என்ன நிலையில் இருந்தனவோ அதே நிலையில், அந்த இயல்பு நிலையில் அப்படியே தொடர வேண்டும் என்கிறது. இதிலிருந்து அயோத்தி ராமர் கோயிலுக்கு மட்டும் விதிவிலக்கு தரப்பட்டது. காரணம், சுதந்திரம் அடைவதற்கு முன்பிருந்தே பாபர் மசூதி தொடர்பான வழக்கு இருந்து வந்தது என்பதாகும். எனவே அயோத்தி ராமர் கோயிலுக்கு மட்டும் விதிவிலக்கு கிடைத்தது. இனி ஞானவாபி வழக்கு எங்கிருந்து தொடங்கியது என்பதை பார்ப்போம்.
டெல்லியைச் சேர்ந்த ராக்கி சிங், லட்சுமி தேவி, சீதா சாஹூ உள்ளிட்ட 5 பெண்கள் 2021 ஏப்ரல் 18ஆம் தேதி வாரணாசி செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்தனர். அந்த மனுவில் ஞானவாபி மசூதியின் மேற்கு வெளிப்புற சுவரில் உள்ள ஸ்ரிங்கார் கௌரி உள்ளிட்ட இந்து தெய்வ சிலைகளுக்கு தினசரி பூஜை செய்ய எங்களை அனுமதிக்க வேண்டும், அந்த சிலைகளுக்கு சேதம் விளைவிக்காமல் தடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதா இல்லையா என்பதை தீர்மானிக்க இருதரப்பு வாதங்களும் கேட்கப்பட்டன. 2022 செப்டம்பர் 12ஆம் தேதி நீதிபதி டாக்டர் அஜய் கிருஷ்ண விஸ்வேஷ் ஞானவாபி மசூதி வளாகத்துக்குள் சென்று அங்குள்ள சிங்கார கௌரி சிலைக்கு வழிபாடு நடத்த கோரிய இந்து பெண்களின் வழக்கு விசாரணைக்கு ஏற்றது என்றும், எனவே அவர்கள் போட்ட வழக்கை தொடர்ந்து விசாரிக்கலாம் என்றும் தீர்ப்பு வழங்கினார். இதைத் தொடர்ந்து 2022 செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் ஞானவாபி வழக்கு விசாரணை தொடங்கியது. 2023 ஜூலை 21ஆம் தேதி வாரணாசி மாவட்ட செஷன்ஸ் நீதிபதி டாக்டர் அஜய் கிருஷ்ண விஸ்வேஷ் கோயில் மீதுதான் மசூதி கட்டப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிய தொல்லியல் ஆய்வு நடத்தப்பட வேண்டும். GPR என்று அழைக்கப்படும் கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் கொண்டு தொல்லியல் ஆய்வு விஞ்ஞானபூர்வமாக நடத்தப்பட வேண்டும் என்று தீர்ப்பளித்தார். அந்த தீர்ப்பின்படி ஜூலை 24ஆம் தேதி காலை ஞானவாபி மசூதியில் தொல்லியல் ஆய்வு தொடங்கியது. அதை எதிர்த்து அன்றைக்கே ஞானவாபி மசூதி நிர்வாகத்தினர் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். 2023 ஜூலை 25ஆம் தேதி காலை 11:50 மணிக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அதில் மசூதி நிர்வாகம் சார்பில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். அலகாபாத் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி வழக்கை விசாரித்து தீர்ப்பு வழங்க வேண்டும். தீர்ப்பு வருகிற வரை தொல்லியல் ஆய்வு நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி அந்த வழக்கை விசாரித்த அலகாபாத் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி பிரித்திங்கர் திவாகர் 2023 ஆகஸ்ட் 5ஆம் தேதி அதிரடி தீர்ப்பு வழங்கினார். நீதியின் நலனுக்காக, அதாவது in the interest of justice, Gyanvapi மசூதியில் விஞ்ஞானபூர்வமான தொல்லியல் ஆய்வு நடத்தப்பட வேண்டியது அவசியம் என்று நீதிபதி தீர்ப்பளித்தார். இனி அந்த தீர்ப்பின் சாரத்தை பார்ப்போம். வாரணாசி மாவட்ட நீதிமன்ற தீர்ப்பு நியாயமானது. நீதியின் நலனுக்காக ஞானவாபி மசூதியில் விஞ்ஞானபூர்வமான தொல்லியல் ஆய்வு நடத்தப்பட வேண்டும். எனவே ஞானவாபி மசூதியில் இந்திய தொல்லியல் துறையின் ஆய்வு தொடரலாம். தொல்லியல் துறை தாக்கல் செய்திருக்கும் பிரமாண பத்திரத்தில் என்ன கூறப்பட்டுள்ளதோ அதன்படி மட்டுமே ஆய்வு நடத்தப்பட வேண்டும். மசூதிக்கு வருவோர் கைகால் சுத்தம் செய்யும் வாசுகானா பகுதி நீங்களாக தடுப்புகள் வைக்கப்பட்டிருக்கிற பகுதிக்குள் மட்டுமே தொல்லியல் ஆய்வு நடத்தப்பட வேண்டும்.
தொல்லியல் ஆய்வால் மசூதியின் கட்டுமானம் பாதிக்கப்படலாம் என்கிற மசூதி நிர்வாகத்தின் வாதம் நிராகரிக்கப்படுகிறது. இவ்வாறு அலகாபாத் உயர்நீதிமன்ற தீர்ப்பு கூறியது. அலகாபாத் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மசூதி கமிட்டியினர் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். அந்த மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு தொல்லியல் ஆய்வு நடத்த தடை விதிக்க முடியாது என 2023 ஆகஸ்ட் 4ஆம் தேதி தீர்ப்பு வழங்கியது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து இந்திய தொல்லியல் துறை ஆகஸ்ட் மாதம் ஆய்வை தொடங்கியது. பின்னர் ஆய்வறிக்கையை தாக்கல் செய்வதற்கு 6 முறை கால நீட்டிப்பு கோரியது. 2023 டிசம்பர் 18ஆம் தேதி தனது ஆய்வறிக்கையை மூடி முத்திரையிட்டு வாரணாசி மாவட்ட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது இந்திய தொல்லியல் துறை. அண்மையில் ஞானவாபி வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ள தரப்பினருக்கு தொல்லியல் ஆய்வறிக்கையை வழங்க வாரணாசி நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து அறிக்கை விவரங்கள் வெளிவர தொடங்கின. ஞானவாபி தொடர்பாக விவாதங்கள் சூடுபிடித்து வரும் நிலையில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் முன்னர் வழங்கிய ஒரு பேட்டியை நாம் நினைவு கூற வேண்டியது அவசியம். ஞானவாபி மசூதி குறித்து ANI செய்தி நிறுவனத்துக்கு 2023 ஆகஸ்ட் 1ஆம் தேதி யோகி ஆதித்யநாத் பேட்டி வழங்கினார். அந்த பேட்டியில் யோகி என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். ஞானவாபி என்று சொல்லுகிற வரை பிரச்சனை இல்லை, அதனை மசூதி என்று அழைத்தால் பிரச்சனை எழத்தான் செய்யும். கண்ணிருக்கிற அனைவரும் அங்கு கோயில் இருப்பதை பார்க்க முடியும். அது ஒரு கோயில் என்பதை அதன் சுவர்களே சொல்லுகின்றன. மசூதிக்குள் திரிசூலத்துக்கு என்ன வேலை, அங்கு ஜோதிர்லிங்கத்துக்கு என்ன வேலை என்று ANI வேட்டியில் யோகி கேட்டிருந்தார்.
त्रिशूल मस्जिद के अंदर क्या कर रहा है? त्रिशूल कैसे वहां बने हुए हैं? ज्योतिर्लिंग है, देव प्रतिमाएं हैं, पूरी दीवारें चिल्ला चिल्ला के क्या कह रही हैं?
ஒரு வரலாற்று தவறு நடந்து விட்டதை ஒப்புக்கொள்ள இஸ்லாமிய சமூகம் முன்வர வேண்டும் என்றும் யோசனை கூறியிருந்தார் யோகி. இவை எல்லாவற்றையும் பார்க்கும்போது அயோத்தி ராம்லல்லாவுக்கு நீதி கிடைத்தது போல ஞானவாபியிலும் நீதியின் குரல் வெல்லும் என்றே தோன்றுகிறது.
HEMANT SOREN கைதாகிவிட்டாரே.
நேற்று கோலாகலாஸ் டிவி வெளியிட்டிருந்த காணொலியில் தலைமறைவான முதல்வர் என்கிற தலைப்பில் HEMANT SOREN குறித்து கூறியிருந்தேன். அவர் கைது செய்யப்படுவார், அவரது மனைவி முதல்வராக்கப்படலாம் என்கிற யூகத்தை முன்வைத்திருந்தேன். யூகித்தது போலவே HEMANT SOREN அமலாக்கத்துறையால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். ஒருவேளை அவர் கைதானால் அவரால் முதல்வராக தொடர முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையில தன்னுடைய மனைவியை முதல்வராக்குவதற்கான திட்டத்தை HEMANT SOREN வைத்திருக்கிறார். எனவே முதல்வர் பதவியை HEMANT SOREN ராஜினாமா செய்தார். தனது ராஜினாமா கடிதத்தை ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனிடம் வழங்க HEMANT SOREN சென்றபோது கூட அவருடன் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் உடன் சென்றனர்.
இதைத் தொடர்ந்து நேற்று மாலை ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, காங்கிரஸ் உள்ளிட்ட ஆளும் கூட்டணி கட்சிகளின் எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் ஆன்டி கிளைமாக்ஸ் அரங்கேறியது. HEMANT SOREN நினைத்தபடி அவரது மனைவி கல்பனா சோரன் முதல்வராக முடியாமல் போனது. கல்பனா முதல்வராவதற்கு அவரது குடும்பத்திலிருந்தே முதல் எதிர்ப்பு கிளம்பியது. ஹேமந்த் சோரனின் காலம் சென்ற மூத்த சகோதரர் துர்கா சோரனின் மனைவி கீதா சோரன் கல்பனாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார். சிபு சோரனின் மூத்த மருமகள் நான் தான், எனக்குத்தான் முதல்வர் பதவி வேண்டும் என்றார் சீதா சோரன். அதே நேரம் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவின் 29 எம்எல்ஏக்களில் 18 பேர் ஹேமந்த் சோரனின் சகோதரர் வசந்த் சோரனை முதல்வராக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இந்த விதமான ட்விஸ்டை யாரும் எதிர்பார்க்கவில்லை. நிலைமை கைமீறி போவதை கட்டுப்படுத்த சிபு சோரனின் நம்பிக்கைக்கு உரிய மூத்த தலைவர் Champai Soren முன்னிறுத்தப்பட்டார். இதைத் தொடர்ந்து முதல்வர் பதவிக்கு Champai Soren தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜார்க்கண்ட் தனிமாநில கோரிக்கைக்கான போராட்டம் நடந்த காலங்களில் ஜார்க்கண்ட் புலி என்று வர்ணிக்கப்பட்டவர் Champai Soren. மொத்தத்தில் HEMANT SOREN கைது அவரது குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும் அரசியலை அம்பலப்படுத்தியது. இதற்கு மத்தியில் நேற்று மாலை எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது ஜார்க்கண்ட் மாநில தலைமைச் செயலாளரும் டிஜிபியும் HEMANT SOREN இல்லத்துக்கு வந்திருந்தனர். அவர்களிடம் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்ய சொல்லி இருக்கிறார் HEMANT SOREN. இனி என்ன காரணத்துக்காக HEMANT SOREN கைது செய்யப்பட்டார் என்பதை பார்ப்போம். ராணுவத்துக்கு சொந்தமான நிலங்களை போலி பத்திரங்கள் தயாரித்து வளைத்து போட்டார் HEMANT SOREN. ராஞ்சியில் மோராபாடி மௌசா எனும் இடத்தில் ராணுவத்துக்கு சொந்தமான 4.55 ஏக்கர் நிலத்தை அபகரித்தது. ராஞ்சியில் ஹீலால் எனும் பகுதியில் உள்ள ராணுவத்துக்கு சொந்தமான 7.6 ஏக்கர் நிலத்தை போலி பத்திரங்கள் மூலம் வளைத்து போட்டது ஆகிய காரணங்களுக்காக ஹேமந்த் கைதாகி இருக்கிறார். இந்த இரண்டு நிலங்களில் தற்போதைய மார்க்கெட் ரேட் 74 கோடி ரூபாய். இந்த வழக்கு தொடர்பாக 2023 ஜூன் 7ஆம் தேதி அமித்குமார் அகர்வால் எனும் வர்த்தகர் கைது செய்யப்பட்டார். அவர் கொடுத்த தகவலின் பேரில் ராஞ்சியின் துணை ஆணையராக இருந்த சாவி ரஞ்சன் IAS உள்பட 8 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். வாரிசு அரசியல், வரம்பற்ற முறைகேடு, அதிகார அத்துமீறல் இவைதாம் ஹேமந்த் சோரனின் வீழ்ச்சிக்கு காரணங்கள். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.